ஒரு நிமிஷம் உட்காரு, நம்ம பார்த்து பண்ணிக்கலாம். நீ சும்மா.
மாப்பிள்ள அப்படியே இரு மாப்பிள்ள, மாப்பிள்ள அப்படியே இரு.
தலைமையேற்று நடத்திட புதுக்கோட்டை மத்திய மாவட்ட செயலாளர் டாக்டர் ஜே பரவேஸ் அண்ணனை மேடைக்கு அழைக்கிறேன். அனைவரும் எழுந்து நின்று அதனைத் தொடர்ந்து உறுதிமொழி ஏற்பு மத்திய மாவட்ட பொருளாளர் திரு தனசேகர் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
உறுதிமொழி. நமது நாட்டின் விடுதலைக்காகவும் நமது மக்களின் உரிமைக்காகவும் தமிழ் மண்ணில் இருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த
நம் மக்களின் உரிமைக்காகவும் தமிழ் மண்ணிலிருந்து வீரத்துடன் போராடி உயிர்
எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை
எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன்.
எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழியை காக்க
நம் அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன்.
உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும்
இந்திய அரசியல் சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை,
இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதனாக செயல்படுவேன்.
மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதனாக செயல்படுவேன்.
மக்களாட்சி, மதசார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நல சேவகராக கடமை ஆற்றுவேன் என உறுதியளிக்கிறேன்.
மக்களாட்சி, மதசார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்று மக்கள் கடமை ஆற்றுவேன் என உறுதியளிக்கிறேன்.
ஜாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சமவாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன்.
ஜாதி, மதம், பாலினம், பிறந்த இடம், மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன்.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன்.
புகழையும் பாதுகாக்கும் கழகத்தின் பொறுப்பாளரே, தளபதியின் தம்பியே, எங்கள் பெருமிதமே, புதுக்கோட்டை பெருமன்ற உறுப்பினரே, தெற்கு மண்டல ஒழுங்கு நடவடிக்கை குழு உறுப்பினர்.
மற்றும் வெற்றி பேரணியில் தமிழ்நாடு என்பது நமது கழக தலைவரின் வழிகாட்டுதலின்படி நமது கழக தோழர்கள் அனைவருடைய முன்னேற்பாடாகும். இந்த பரப்புரை நமது தமிழக மக்களுக்கானது. ஆதிக்கமும் அதிகாரமும் மறைமுக கூட்டணிகளும் நேரடி கூட்டணிகளுக்கும் ஓரடியாக திரளடிக்க சாமானிய மக்கள் அனைவரையும் ஒரே தலைவரின் தலைமையில் வெற்றி பேரணியில் இணைக்க முன்னெடுப்பு மற்றும் இந்த முன்னெடுப்பு தமிழக வரலாற்றிலேயே ஒரு முக்கிய பங்கு வகிக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டுகளில் பெரும் பலத்தை சாமானியர்கள் வீழ்த்திய வரலாறு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தில் மீண்டும் உருவாகும். ஆதிக்கத்தின் கூட்டணி கணக்குகள் சிதறடிக்கப்படும். பணம், அதிகாரம் மண்ணை கவ்வும். நாம் அனைவரும் கட்சி நிர்வாகிகள் மட்டுமல்ல, ஒவ்வொரு கள போராளிகளும் கூட வெற்றி பேரணியில் தமிழ்நாடு என்ற பரப்புரை மூலம் நாம் கழகத்தின் மூலமாக கழக தலைவரின் பிரதிநிதியாக மக்களை சந்திக்க விரும்புகின்றோம். மக்களை சந்தித்து நமது கழகத்தின் நோக்கத்தையும் நமது தேவையையும் அவர்களுக்கு விளக்குவோம். அவர்களின் நம்பிக்கையை பெற்று அவர்களை கழகத்தில் இணைப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன் உங்கள் மூலியமாக. நம் ஒவ்வொருவரும் குறைந்தது இருநூறு வீடுகளாவது சென்று அவர்களை உறுப்பினராக ஆக்க வேண்டும். இதுதான் நம் தளபதியின் வேண்டுகோள். மற்றும் நம் தலைவரின் பிரதிநிதிகள் அதற்கான கண்ணியத்தையும் மரியாதையும் நாம் கடைபிடிப்போம். மக்கள் மத்தியில் மக்கள் நம்பிக்கை நம் மீது, நமது கழகத்தின் மீது உறுதி செய்வோம். மற்றும் தங்கள் விவரம், முகவரி, அலைபேசி எண் போன்ற தகவலை முதலில் பகிரவும். நீங்கள் வீடு தேடி வந்திருக்கும் நோக்கத்தை அவர்களுடன் தெரியப்படுத்த வேண்டும். முதலில் பெண்கள், முதியோர் தனி தனியாக வீடில் இருந்தால் கட்டாயமாக அனுமதி பெற்றுதான் நீங்கள் உள்ளே செல்ல வேண்டும் என்பதை இந்த விழாவின் மூலியமாக தெரிவித்துக் கொள்வதோடு, அனுமதியின்றி வீட்டு வாசலுக்குள் நுழைய வேண்டாம். அவர்கள் உங்களை அழைத்தால் மட்டும்தான் நீங்கள் போய் நம்மளுடைய பூத் கமிட்டி மெம்பர்ஸ் போய் சென்று அவருக்கான என்ன சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கூறி அதை தெளிவுபடுத்தி நம் கட்சியில் குடும்பம் குடும்பமாக இருக்க வேண்டும் என்பதை இந்த தருணத்தில் புதுக்கோட்டை மாவட்ட தமிழக வெற்றி கழகம் சார்பாக தெரிவித்துக் அனைத்து டேட்டா, அந்த ஓட்டர்ஸ் டேட்டாவும் அதுல இருக்கு. நீங்க ஈஸியா புரிஞ்சுக்கிற அளவுக்கு இருக்கு. அதுக்கு மீறி உங்களுக்கு சந்தேகம் வந்தா ஒன்றிய நிர்வாகிகளோ, நகர நிர்வாகிகளோ, மாவட்ட நிர்வாகிகளோ நீங்க தெளிவா நீங்க கேட்டு நீங்க அதை வந்து இந்த தெளிவா நீங்க புரிஞ்சுக்கலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். செயலை தெளிவாக புரிந்து கொண்டு மக்களுக்கு தெளிவுபடுத்துங்கள். அவர்களிடம் ஓடிபி கேட்க வேண்டாம். அவர்கள் கைபேசியிலேயே அவர்கள் இணைத்திட முயலுங்கள். மற்றும் அவர்கள் வீட்டு வாசலில் அனுமதி பெற்று நம் பரப்புரை ஸ்டிக்கரை ஒட்ட வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப முக்கியம். ஒன்றிய நிர்வாகிகள், நகர நிர்வாகிகளுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு பூத் மெம்பர்ஸையும் நம்ம டெய்லி நீங்க தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப் மூலமோ நேரடியாகவோ ஒவ்வொரு பூத் மெம்பர்ஸும் மக்களை அந்தந்த ஊராட்சிகள்ல, வார்டுகள்ல, பேரூராட்சிகள்ல, ஒன்றியங்கள் சார்ந்த கிளைகள்ல எல்லாத்தையும் நீங்க போய் சந்திச்சு மக்களுக்கு என்ன நம்மளால முடிஞ்சது என்னவோ அதை நீங்க எல்லாமே தெரியப்படுத்தி மக்களுக்கு செய்ய வேண்டும் என்பது. இன்னைக்கு நேற்று நம்ம இதை செய்யல. கடந்த இருபது முப்பது வருஷமா நம்ம மக்களுக்காக பணியை ரசிகர் மன்றம், மக்கள் இயக்கம், அதை தாண்டி இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துல தளபதி உங்களெல்லாம் நம்பி வந்திருக்காரு, நமக்காக வந்திருக்காரு என்பதை நீங்க மனதில் வைத்துக் கொண்டு மக்களை கண்ணும் கருத்துமாக நம்மளுடைய கொள்கை, கோட்பாடுகள், நம்மளுடைய லட்சியம், எதை விட்டுட்டு வந்திருக்கோம், நம்ம எதுக்காக வந்திருக்கோம் என்பதை நீங்க எல்லாம் தெளிவுபடுத்தி மக்களுக்கு தெளிவுபடுத்தி நீங்க இந்த ஆப்பை கொண்டு போய் சேர்த்து உங்களுக்கு ஈஸியா மெம்பர்ஷிப் ஆகுற மாதிரி நம்ம தலைமையில இது பண்ணியிருக்காங்க. இதை நம்ம அழகா கையில எடுத்துக்கிட்டு ஒன்றிய நிர்வாகிகளா இருக்கட்டும், நகர நிர்வாகிகளா இருக்கட்டும், மாவட்ட நிர்வாகிகளா இருக்கட்டும், எல்லாரும் இதை நீங்க சேர்ந்து செய்யணும் என்பது உங்களுக்கு இந்த விழாவின் மூலியமாக தெரியப்படுத்திக் கொண்டு, இனிமே மாதம் மாதம் தொகுதி வாரியா இனிமே பூத் மெம்பர்ஸ் போடுவோம். அடுத்தடுத்த பணிகள் இருக்கு. இது சின்ன சாம்பிள் தான். இதுலயுமே ஆடி பெருக்குங்கிறதுனால ஒரு சில பேர் வரலன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த விழா விழாக்களையும் இந்த ஞாயிற்றுக்கிழமை இவ்வளவு பேர் வந்திருக்கீங்கிறது தளபதிக்காகங்கிறது எல்லாம் நம்ம ஒரு ரெண்டு நாள்ல சொன்னதுதான். அதுக்கு நம்ம ஆயிரம் பேருக்கு மேல இப்படி வந்திருக்கோங்கிறது ரொம்ப பெருமையா இருக்கு. இதே வேகத்தோட, இதே உத்வேகத்தோட நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதி அவர்களை அரியணையில் ஏற்றுவோம் என்பதை நம்ம வந்து தெரிஞ்சு இதை நம்ம ஒண்ணு ஒண்ணு பின்பற்ற வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.